ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்க எல்லோரையும் மறுபடியும் இந்த ஒரு மேடையில் வந்து நான் மீட் பண்றதுல நான் கொடுத்து வச்சிருக்கேன் நினைக்கிறேன் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டி உங்க எல்லாரையும் மீட் பண்றேன் அஞ்சாமை எனக்கு ரொம்ப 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 முக்கியமான படம் அதான் லைஃப்பில் வந்து நம்மளுக்கு யாரையாவது ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு வந்து ரொம்ப உயிருக்கு உயிராக இருக்கிறவங்கள வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிச்சு கேப்போம் நல்லா இருக்காங்களா சாப்பிட்டாங்களா இருந்தாங்களா அப்படின்னு அந்த மாதிரி உயிருக்கு உயிராக நான் இந்த படத்தை ரொம்ப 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 லவ் பண்ணியிருக்கேன் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க எப்போ ஏதாவது ஒரு அனவுன்ஸ்மெண்ட் வரும் ட்ரீம் வாரியரில் என்ன சொன்னாங்க அது மாதிரி நான் எந்த படம் போனாலும் முதல்ல எனக்கு இந்த படம் தான் ஞாபகம் வரும் பிகாஸ் அந்தளவுக்கு எல்லாருமே உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நிறைய பேர் என்ன கேட்டாங்க என்னங்க எடுத்தோன்னே ரெண்டு அம்மா ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவை நடிச்சிருக்கீங்கன்னு அப்படி நான் பண்ணலை அப்படின்னு நான் நினச்சேன்னா ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை நினைக்கிறேன் பிகாஸ் எனக்கு இப்படி ஒரு படம் கிடச்சிது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம் ரொம்ப மேமுக்கும் அரசுக்கும் தேங்க்ஸ் வைக்கிறேன் தேங்க்ஸ் ஏன்னா மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு என்னை வந்து ஆடிஷன் கூப்பிட்டேன் நான் அப்போ கூட டேரக்டர் சார் கிட்டே சொன்னேன் சார் எனக்கு நடிக்க தெரியும் சார் என்ன இல்லைங்க பரவாயில்லைங்க என்ன உங்ககிட்ட என் எனக்கு என்ன வாங்க முடியும்னு தெரியணும் வந்து ஆடிஷன் பண்ணி கொடுந்தேன்னு சொன்னார் நான் ஆடிஷன் பண்ணேன் அந்த நிமிஷமே எனக்கு தோணுச்சு இது ஒரு நல்ல நல்ல படமாக இருக்க போது அண்டு ஒரு ஆக்டராக ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற ஒரு பர்சன் கண்டிப்பாக இந்த படத்தை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன் விதாத் சார் நம்ம ஊரில் வந்து சில ஆக்டர்ஸ் தான் வந்து நம்ம அவங்கள வந்து பா எப்படிடா இப்படிலாம் நடிக்க முடியும்னு தோணும் எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் இருந்தாலும் சில பேர் தான் நம்ம வந்து நடிகர்களாக நம்ம வந்து ஒரு உயிரை கொடுத்து அந்த ஃப்ரேமில் பார்க்குறப்பவே நடிக்கிற மாதிரி தெரியாது அவங்கள வந்து அப்படி நம்ம நேரில் பார்த்து நம்ம ஒரு பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதோ அது அந்த ஆக்டிங்கில் கொண்டு வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படி தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஐ திங்க் வெரி ஃபியூ ஆக்டர்ஸ் இருக்காங்க அதில் விதாத் சார் ஒரு நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே பெருமை சேர்க்கிற ஒரு ஆக்டர் நினைக்கிறேன் அவரோட கதை சூஸ் பண்ணுறதில் இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும் ரெசார் பிரபு சார் ரொம்ப ரொம்ப நன்றி லைக் எவ்ரிபடி சட் இங்கே ஒரு படம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ட்ரீமாக இருந்திருக்கு நான் அவருடைய அத்தனை படமே நான் வந்து தேட்டரில் போய் பார்த்துருக்கேன் பிகாஸ் ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த படத்தில் நான் நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே சொல்கிறேன் எனக்கு சினிமாவுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை டெலிவிஷனுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்போ கூட அவரோட பேனர் இந்த படங்கள் வந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஸோ வெரி ஹாப்பி நீங்கள் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது ப்ரொடியூசர் சார் எத்தனை டாக்டர்ஸ்க்கு இது தோணும்னு தெரியல நம்ம வந்து இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலாம் மக்களுக்காக ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது பட் அவருக்கு தோணி ப்ரொடியூசர் டைரக்டரை கூப்பிட்டு இப்படி ஒரு கதை எழுதுங்க இது வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கு சார் நன்றி சார் தேங்க் யூ அண்டு மியூசிக் நான் கேட்ட எப்படி சார் இப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு பிகாஸ் எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்ட ரெண்டு சாங்ஸ் இருக்குது வெரி ஹாப்பி பியூட்டிஃபுல்லாக இருந்தது மியூசிக் லிரிக்ஸ் எல்லாமே அண்ட் ஒரு பர்சன் பற்றி நான் ரொம்ப ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன் சுப்பு சார் மனசில் என்ன வழி வழி இருக்கோ என்ன கஷ்டங்கள் இருக்கோ இது யார் வெளியில் சொல்லுவாங்கன்னு தெரியாது பட் அவர் பட்ட கஷ்டத்தையும் வழியும் நான் உணர்ந்தேன் ஸோ இந்த மேடையை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது சாரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பிகாஸ் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் எனக்கு எனக்கு அது சத்தியமாக தெரியாது பிகாஸ் அடுத்தடுத்து படங்களை பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம் சம்பாதிப்போம் சேல்ரி உயர்த்தும் எல்லாமே இருக்குது மொத்த உயிரையும் கொடுத்து கனவு ஆசை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை வந்து இவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு என்னென்ன துயரங்கள் போயிருக்காருங்கிறது ஒரு ஒரு வாட்டி நான் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துது அது உயிரிழப்பையும் சேர்த்து சொல்கிறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவரோட படத்தில் நான் இருக்கேன்னு எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது இங்கே இந்த இந்த தருணம் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது ஏன்னா எனக்கு இந்த மேடையில் எத்தனையோ வாட்டிக்கு வந்து நின்று இருக்கேன் உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன் பட் இந்த மேடையில் அஞ்சாவது டீமாக இப்படி பார்க்குறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கார்த்திக் நானும் கார்த்திக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி யாராக ஃபர்ஸ்ட்டு ஃபோன் பண்ணுறது நம் நான் ஃபோன் பண்ணி கேட்கட்டா இல்லை அவர் கேட்டால் நம்ம என்ன சொல்லுவார் குமாரண்ணா குமாரண்ணா ஃபோன் பண்ணால் என்ன பதில் சொல்லுவார் இது மாதிரிலாம் வந்து பல வருஷங்களை ஓடிட்டு இருந்திருக்கு ஏன்னா இந்த ஒரு படம் வந்து எனக்கு தெரியாது பயங்கரமாக ஓடுமா சூப்பராக அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆனால் நான் ரொம்ப லவ் பண்ணி பண்ணியிருக்கேன் இந்த ஒரு படத்தை நான் மட்டும் இல்லை எல்லாேருமே சேர்ந்து ஸோ இந்த படம் வந்து எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் சேரணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஸோ அதை நீங்களும் கொண்டு போய் சேர்த்துவிங்க நம்புகிறேன் நான் சொன்ன மாதிரி இந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் மொத்த டீமையும் அந்த ஸ்டேஜில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மனது நிறைவாக இருக்குது தேங்க்யூ ஸோ